இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் திருவசனம். நான் உங்களுக்கு எதிராக அனுப்பிய என் பெரும் படையாகிய வெட்டுக்கிளிகள் அழித்துவிட்ட பருவ பலன்களை உங்களுக்கு மீண்டும் தருவேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் தேவனாகிய இயேசுவோடு நாம் வாழும்போது சில ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். ஏன் என் வாழ்வில் இந்த குறை? ஏன் எப்பொழுதும் வீட்டில் யாராவது ஒருவருக்கு உடல் சரியில்லாமல் போகின்றது? அடிக்கடி தேவையில்லாத செலவுகள் வருகின்றன. எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் கையில் காசு நிற்பதே இல்லை. எதை எடுத்தாலும் தடை போன்ற பல பதிலில்லாத கேள்விகள் நம் உள்ளத்தில் இன்று வரை இருக்கலாம். அதற்கான பதிலைத்தான் இன்றைய வசனத்தின் மூலம் ஆண்டவர் கூறுகின்றார். கருத்தாய் கேளுங்கள். நான் உங்களுக்கு எதிராக அனுப்பிய என் பெரும் படையாகிய வெட்டுக்கிளிகள் அழித்துவிட்ட பருவ பலன்களை உங்களுக்கு மீண்டும் தருவேன் என்பதாய் கூறுகின்றார். இதில் கூறியிருக்கிறபடி சத்ருவானவன் தன் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் அதை தேவ அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது. இதைத்தான் நாம் யோபுவின் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். சாத்தான் தேவ அனுமதியோடுதான் யோபை சோதிக்கின்றான். ஆகவே நாம் செய்த தீய செயல்களின் பொருட்டு நமக்கு இந்த தீங்கினை ஆண்டவர் அனுமதித்தார். ஆனால் அவரேதான் இன்னொரு வாக்கையும் நமக்கு கொடுக்கின்றார். நான் அழித்துவிட்ட பருவ பலன்களை உங்களுக்கு மீண்டும் தருவேன். I will restore it to you என்கிறார். எனவே தைரியமாயிருங்கள். உங்கள் சோதனையின் காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. நீங்கள் இழந்து விட்டதாய் நினைக்கும் எல்லாவற்றையும் நம் இயேசு திரும்ப தந்து உங்களை மீண்டும் ஆசிர்வதிப்பார்.
ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னியும். இனி நான் பாவம் செய்யாமல் வாழ்வேன். நான் இது நாள் வரை இழந்தவற்றை, உம் பிரசன்னத்தை, தேவ பாதுகாப்பை, ஆசிர்வாதத்தை, பொருளாதார வளர்ச்சியை, நல்ல வேலையை, படிப்பை, திருமண காரியத்தை, குழந்தை செல்வத்தை, எது எங்களுக்கு வேண்டுமோ அதை தந்து எங்களை ஆசிர்வதியும் தகப்பனே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.